மகாராஷ்டிரா மாநில அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா செப்டம்பர் 15ஆம் தேதி காலை 11 மணிக்கு கழக தலைமை பணிமனையில் அவைத்தலைவர் வி. சந்திரசேகர் தலைமையில் கொண்டாடப்பட்டது. மாநில கழக பொருளாளர் என். எட்வர்ட், மாவட்ட தலைவர் எம். சீனிவாசன், தானே மாவட்ட செயலாளர் கே. நாராயணசாமி, ராஜம்மா ஆகியோர் நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் வி. சந்திரசேகர், மாநில கழக செயலாளர் லாலாவாடி கணேஷ், மாநில கழக துணை செயலாளர் கே. வி. பழனிவேல், மதியழகன் ஆகியோர் உரையாற்றினர். உரையில் பேரறிஞர் அண்ணாவிற்கு புகழாரம் சூட்டினர். மாநில கழக செயலாளர் லாலாவாடி கணேஷ் புதிய உறுப்பினர் அடையாள அட்டையை வெளியிட அவைத்தலைவர் சந்திரசேகர் முதல் அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தலைமை கழக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகளிடம் அடையாள அட்டைகள் ஒப்படைக்கப்பட்டது. பிறந்த நாளை முன்னிட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தலைமை கழக நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் எம். செல்வம், முருகன், செல்வராஜ், எஸ். ராஜி, முருகேசன், சீதாகம் ஜெகன், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆர். எஸ். மணி நன்றியுரை ஆற்றினார்.